ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிரியாணி சுவையில் thakkali sadam எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, அன்னாசி அன்னாசி பூன்னு சொல்லுவாங்கள்ல அது, பிரியாணி லீஃபு, சோம்பு, சீரகம் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கலாம். புதினாக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா கீறி வச்சுருக்கேன் ஒரு, அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளியையும் நல்லா நேர் நேராக வெட்டி விட்டுருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா பண்ணுங்கள். இது வந்து வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அது லேசாக டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா மசிச்சு வந்துருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா பட்டாணி கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி, காய் பட்டாணின்னு சொல்லுவாங்கள்ல அது, அதை சேர்த்து நல்லா அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுப்புட்டு ரைஸ் வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்ருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் போட்டுக்கலாம். மூணுலேருந்து ரெண்டு விசில் வரட்டும். விசில் நல்லா வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட thakkali sadam ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள்.